இல்லை மருந்து வாங்கி கொடுக்குறதா, இல்லை மாத்திரை வாங்கி கொடுக்குறதா, இன்ஜெக்ஷன் பண்ணுறதா, சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதா, இல்லை ஜென்ரல் டாக்டரை வச்சு ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதா, எந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தா உங்களால் குடியிலிருந்து வெளிவர முடியும்? இதுக்கான தீர்வு என்ன? Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை, ஐ மீன் குடி நோயாளிகளை குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து முற்றிலும் விடுவிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடியவர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு நாளுக்கு நாள். ஒவ்வொரு நாளுமே குடினால் உயிரிழப்பு, குடியினால் குடும்பத்தில் பிரச்சனை, குடினால் கணவன் தற்கொலை, மனைவி தற்கொலை, குடினால் பிள்ளைகளுடைய கல்வி பாதிப்பு இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நியூஸ் பார்த்துட்டே இருக்கோம். டெய்லி டெய்லி நியூஸ் வந்துட்டு இருக்கு. வாரத்துக்கு ஒரு டைம் கிடையாது, ரெண்டு டைம் கிடையாது, மாசத்துக்கு ஒரு டைம் கிடையாது, ரெண்டு டைம் கிடையாது. டெய்லி நியூஸ்ல குடினால் பாதிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துருது. தற்கொலை பண்ணி சாகக்கூடிய அளவுக்கு இந்த குடியினுடைய பாதிப்பு அதிகமாயிடுச்சு. சரி, ஓகே, இந்த குடினால் பாதிக்கப்ப பாதிக்கப்பட்டவர்களை இந்த குடியால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுப்பது எப்படி, என்ன செய்யணும், இதுக்கான வழிமுறை என்ன? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மாத்திரை வாங்கி கொடுக்கறது, செகண்ட் ஆப்ஷன் மருந்து வாங்கி கொடுக்கறது, தேர்ட் ஆப்ஷன் ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷன் மூலமா அந்த குடியிலிருந்து ஒரு மனுஷனை விடுவிச்சிடலாம். ஃபோர்த் ஆப்ஷன் ஏதாவது ஒரு கோயிலுக்கு கூட்டி போய் கயிறு கட்டுறது, இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயத்த பண்றது. ஃபிஃப்த் ஆப்ஷன் வீட்டில் அடைச்சி வைக்கிறது, நீங்களே அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது. சிக்ஸ்த் ஆப்ஷன் நல்ல ஒரு அடிக்ஷன் சென்டரில் பார்த்து ஜாயின் பண்ணி நல்ல ஒரு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. இல்லை செவன்த் ஆப்ஷன் எனக்கு வந்து சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, எனக்கு மருந்து மாத்திரை வாங்குறதும் இஷ்டம் இல்லை, ஏதாவது ஒரு ஜென்ரல் டாக்டரை பார்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது. எந்த வழியில் இந்த ஏழு வழியில் குடியில குடியிலிருந்து மீட்டெடுக்க முடியும்? கோயிலுக்கு போகிறதா, இல்லை மருந்து வாங்கி கொடுக்குறதா, இல்லை மாத்திரை வாங்கி கொடுக்குறதா, இன்ஜெக்ஷன் பண்ணுறதா, சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதா, இல்லை ஜென்ரல் டாக்டரை வச்சு ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதா, எந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தா உங்களால் குடியிலிருந்து வெளிவர முடியும்? இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் எங்ககிட்ட என்கொயரி பண்ணுறப்போ கேட்குறது, ஏதாவது ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனோம், ஆனால் ஒரு ரெண்டு மாதம் சும்மா இருந்தாங்க, அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விளம்பரத்தை பார்த்தேன், ஒரு மாத்திரை வாங்கி கொடுத்தேன், அதுக்கு ஒரு ஒரு மாதம் குடிக்காமல் இருந்தான், ஒரு வாரம் குடிக்காமல் இருந்தான், இப்போ திரும்ப நிறைய குடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுற ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டு எங்களுக்கு சொல்கிறாங்க. இதில் எதுதான் வந்து சரியான முறை குடியிலிருந்து வெளிவரதுக்கு? ஃபஸ்ட்டு குடி நோயாளினா யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. குடி நோயாளி அப்படின்றவங்க சாப்பிட்றது தூங்குறது, சாப்பிட்றது தூங்குறது, வேலைக்கு போனாலும் அந்த வேலை டயத்துலையும் குடிக்கிறது, இல்லை வேலையை முடிச்சுட்டு வந்து இருக்க டைம் ஃபுல்லாக ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணாமல் அவங்களோட தனிப்பட்ட விஷயத்துக்கும் ஸ்பெண்ட் பண்ணாமல் குடிக்கு மட்டுமே அவங்களோட நேரத்தை ஒதுக்கி குடியினால அவங்க ரொம்ப அடிமையாக இருக்காங்க. அதாவது குடியே எல்லாமே அப்படின்ற மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்க தாங்க குடி நோயாளி. அவங்களுக்கு பசி தெரியாது, பிள்ளை தெரியாது, பையன் தெரியாது, மனைவி தெரியாது, தாய் தெரியாது, தகப்பன் தெரியாது, யாருமே தெரியாது. அவங்களுக்கு குடி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். குடியே உலகம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. குடிதான் எனக்கு எல்லாமே, எந்த பிரச்சனைனாலும் குடி, எந்த சந்தோஷனாலும் குடி, எந்த ஒரு இடத்துலையும் குடி அப்படின்ட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் குடி நோயாளி அப்படின்னு சொல்றது. இந்த குடி மற்றும் அதாவது குடிக்கிற குடி, அதாவது மது அப்படின்றத மட்டும், அதாவது அதாவது இந்த குடிக்கிறாங்க அப்படின்னா ட்ரிங்க்ஸ் மட்டும் அடிக்ட் கிடையாதுங்க. கஞ்சா அடிக்ட் இருக்கு, கூலிஃப் அடிக்ட் இருக்கு, சிகரெட் அடிக்ட் இருக்கு, புகையில இருக்கு இல்லையா, ஸோ ஹார்ன்ஸ் போடுறது அதுவும் ஒரு அடிக்ட் தான். இப்போ நிறைய விஷயங்கள்ல அடிக்ட்டுக்கு போதை மாத்திரை போடுறது, போதை ஊசி போடுறது, இப்படி எல்லா விஷயமும் அடிக்ட் தான். ஸோ இது எல்லாமே ஒரு மனுஷன் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் அடிக்ட். ஓகே, ஸோ அந்த அடிக்ட்ஸை நம்ம எப்படி சரி செய்யறது? ஓகே, இந்த போதை பழக்க பழ இந்த போதை பழக்கத்திலிருந்து அவங்களை எப்படி மீட்டெடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான இதுக்கான ஒரு சரியான வழி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது மட்டும்தான் இதுக்கான வழி. வேற என்ன செஞ்சாலும் அவங்களால குடியிலிருந்து கண்டிப்பாக வெளியே வரவே முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரம், ரெண்டு வாரம், ஒரு மாதம், ரெண்டு மாதத்துக்கு மேலே அவங்கள குடியிலிருந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியவே முடியாது. அவங்களாம் நினைக்கணும், என்னோட எனக்கு தேவை, என்னோட வாழ்க்கைக்கு தேவை இந்த குடி கிடையாது அப்படின்றத அவங்க நினைக்கணும். என்னோட வாழ்க்கைக்கும் எனக்கும் என்னோட குடும்பத்துக்கும் இந்த குடி அப்படின்றது ரொம்ப பாதிப்பு கொடுக்குது, அதனால எனக்கு இந்த குடி வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்றத அவங்க மனதார ஒரு விஷயத்தை நினைக்கணும். அப்போ மட்டும்தான் அவங்க குடியிலேருந்து வெளியே வர முடியுமே தவிர, நீங்கள் மருந்து கொடுத்தாலும் சரி, மாத்திரை கொடுத்தாலும் சரி, என்ன நீங்கள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் கயிறு கட்டினாலும் சரி, அவங்கள நீங்கள் வீட்லேயே அடைச்சி வச்சிருந்தாலும் அவங்க குடியை நோக்கி தாங்க ஓடுவாங்க. இன்னும் வெறி தான் அதிகமாகும். இதுக்கான சரியான வழி நல்ல ஒரு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட், நல்ல அடிக்ஷன் சென்டரில் ஜாயின் பண்ணி, அதுவும் சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் நல்ல ஒரு அடிக்ஷன் சென்டரில் நீங்கள் ஜாயின் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டுமே தான் அவங்க குடியிலிருந்து வெளி வருவாங்க. அதுவும் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கும். அந்த குடியிலிருந்து வெளிவரதுக்கு அவங்களுடைய அடிமைத்தன்மை முற்றிலுமாக விடு விடுவிக்கிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும். ஸோ அந்த டயத்து வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த குடியிலிருந்து வெளிவர முடியும். ஸோ இதனால தான் இந்த சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட்னால மட்டும்தான் இந்த சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட்டால் மட்டும்தான் ஒரு மனுஷனால் அவனுடைய வாழ்நாள் முழுவதுமாக குடிக்காது இருக்க முடியும் அப்படின்ற தெரிஞ்சுக்கிட்ட நாங்கள் நம்ம அடிக்ஷன் சென்டரில் ஃபுல்ஃபில்லாக அடிக்ஷனுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ten percentage of ten percentage வந்து ஜென்ரல் ட்ரீட்மெண்ட்டும் நைன்டி பர்சன்டேஜ் வந்துட்டு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். சைக்காலஜிஸ்ட் போய்ட்டும் சைக்காலஜிஸ்ட் வச்சும் சைக்காட்டிஸ்ட்டை வச்சும் நல்ல ஒரு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். காரணம், அவங்க முழுமையாக குடியிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட், மனநல மருத்துவம் தேவை. ஸோ அதனால் நம்ம de addiction treatment சென்டரில் ஃபுல்ஃபுல்லாக சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக அவங்களுக்கு மருந்து கொடுக்க மாட்டிங்களா, மாத்திரை கொடுக்க மாட்டிங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லாமும் இருக்கும். அதே சமயத்தில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அவங்களுக்கு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சென்டரில் அவங்களுக்கு மனநிலையை அமைதிப்படுத்துறதுக்கு, அந்த மனநிலையை மாற்றுறதுக்காக சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கூடவே ஃபுல்ஃபில்லாக அவங்களுக்கு therapies, one on one therapy, group therapy, yoga therapy, psycho therapy and வந்துட்டு அவங்களுக்கு நல்ல கவுன்சிலிங், எக்ஸசைஸ் இப்படி நிறைய எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுக்கறதுனால நம்ம அடிக்ஷன் சென்டருக்கு வந்து போகிறவங்க, ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு போகிறவங்க அவங்க குடியிலிருந்து வெளி வந்து நல்ல ஒரு குடியில்லா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்கள் வீட்லையும் இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு எந்த விதமான போதை பழக்கமாக இருந்தாலும் சரி பாதிக்கப்பட்டு இருக்காங்க, இல்லை மனநல பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் சரி, நம்ம அடிக்ஷன் சென்டரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நல்ல ஒரு அருமையான சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் மூலமாகவும் நல்ல தெரபீஸ் மூலமாகவும் அவங்கள குடியிலிருந்து நாங்கள் மீட்டு கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேருனுடைய வாழ்க்கையும் மாற்றிருக்கு. நிறைய பேர் அவங்களுடைய பழைய வாழ்க்கையை மாற்றி புது வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுவும் குடியில்லா வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப பேர் பிளெஸிங்ஸோட நம்ம de addiction treatment centre run ஆயிட்டு இருக்கு. ஸோ நம்ம de addiction treatment சென்டரில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். முழு விளக்கமும், குடியிலிருந்து வெளிவருவதற்கான வழி, எப்படி ஜாயின் பண்ணுறது, என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் சென்டரில் ஜாயின் பண்ணிவிடலாம். ஸோ இதே போன்ற நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். டச்சா, பாய்.